நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, குளித்து முடித்த பின் நாம் ஏன் முதுகை முதலில் துடைக்க வேண்டும் தெரியுமா? நாம் குளிக்கும் பொழுது நம் உடம்பிலிருந்து ஸ்ரீதேவியும் மூதேவியும் வெளியேறுவார்கள். குளித்து முடித்த பின் நம் உடம்பில் எந்த பாகத்தை நாம் முதலில் துடைக்கிறோம் அப்பாகத்தின் வழியே மூதேவி நுழைந்து விடுவது வழக்கம். அதனால்தான் முகத்தை முதலில் துடைக்காமல் முதுகை துடைக்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறுகின்றனர். முகத்தை முதலில் துடைத்தால் மூதேவி முகத்தின் வழியாக உள்ளே நுழைந்து விடுவாள் என்பது நம்பிக்கை. முதுகை துடைத்தால் மூதேவி முதுகிலும் ஸ்ரீதேவி முகத்திலும் குடியேறுவாள்.